வணக்கம், welcome to Easy English channel. Easy English சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம இன்னைக்கு டெய்லி யூஸ் சென்டென்ஸில் ஸ்கூலில் டீச்சர்ஸுங்க பாடம் எடுக்கும் பொழுது பேசக்கூடிய சென்டென்ஸு, வீட்டில் குழந்தைங்க வந்த உடனே ஹோம்ஒர்க் பண்ணும்போது பேரண்ட்ஸ் பேசுகிற சில சென்டென்ஸ் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். உன் பையை எடு, உன் பையை எடு அப்படின்னு சொல்கிறாங்க இல்லைங்களா? எடு அப்படின்னா take. Take your bag. Take your bag. உன் பைய எடு. Take your bag. அந்த மாதிரி டேக் வச்சு நம்ம என்ன சென்டென்ஸ் வேணாலும் சொல்லிக்கலாம். Take your book. உன் புக்கை எடு. Take your book. Take your book. Take your pen. Take your pencil. Take your slate. Take your plate. இந்த மாதிரி நம்ம டேக்குங்கிற வேர்பு வச்சு பக்கத்தில் நம்ம என்ன வேணாலும் சொல்லிக்கலாம். எந்த ஆப்ஜெக்ட் வேணாலும் சொல்லிக்கலாம். உன் பையை எடு, Take your bag. உன் புக்கை எடு, Take your book. இந்த மாதிரி சொல்லிக்கலாம். ஓகேங்களா? உன் ஹோம்ஒர்க்கை முடிச்சிட்டியா? உன்னோட ஹோம்ஒர்க்கை நீ முடிச்சிட்டியா அப்படின்னு கேட்போம் இல்லைங்களா? அதை எப்படி கேட்கலாம்? Have you finished? Have you finished your homework? Have you finished your homework? உன்னோட ஹோம்ஒர்க்கை முடிச்சிட்டியா? Have you finished your homework? படித்து முடித்த பிறகு உன்னோட ரூமை க்ளீன் பண்ணு. படித்து முடிச்சுட்டு உன்னோட ரூமை க்ளீ நீ வந்து சுத்தம் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? இதை எப்படி சொல்லலாம்? Clean your room. Clean your room. உன்னோட ரூமை சுத்தம் பண்ணு. எப்போ? After finishing. After finishing. நீ ப முடித்ததுக்கு அப்புறமா ரூமை க்ளீன் பண்ணு. படித்து முடித்த பிறகு உன்னோட ரூமை க்ளீன் பண்ணு. Clean clean your room after finishing. Clean your room after finishing. சீக்கிரம் வா, சீக்கிரம் வா. Hurry up. நான் கம் சூன். என்ன வேணாலும் சொல்லிக்கலாம். ஓகேங்களா? Come soon.
Hurry up அப்படின்னா சீக்கிரம். ஹரியப்னா என்னங்க அர்த்தம்? சீக்கிரம். சீக்கிரம் வா, come soon. Hurry up. Hurry up அப்படின்னா சீக்கிரம். ஹரியப் சீக்கிரம். சீக்கிரம் வா, கம் சூன். இன்று உனக்கு செய்ய நிறைய ஹோம்ஒர்க் இருக்குது. இன்னைக்கு உனக்கு செய்ய நிறைய ஹோம்ஒர்க் இருக்குது. எப்படி சொல்லலாம்? இன்னைக்கு உனக்கு ஹோம்ஒர்க்கு நிறைய இருக்குது. எப்படி சொல்லலாம்? You have a lot of homework. You have lot of homework. நிறைய ஹோம்ஒர்க்கு இருக்குது. To do to do today. இன்னைக்கு உனக்கு ஹோம்ஒர்க் செய்ய நிறைய இருக்கு. You have a lot of homework to do today. நான் ஏதாவது உதவி செய்யட்டுமா? நான் ஏதாவது உனக்கு உதவி செய்யட்டுமா கேட்போம் இல்லைங்களா? ஆனால் ஹோம்ஒர்க் நிறைய இருக்குது, நான் ஏதாவது உனக்கு உதவி செய்யட்டுமா அப்படின்னு பிள்ளைங்களை நம்ம கேட்போம் இல்லைங்களா? அப்போ பாருங்கள், can I help you? Can I help you? Can I help you? நான் உங்களுக்கு உதவி செய்யட்டுமா? இல்லை நான் உனக்கு உதவி செய்யட்டுமா? Can I help you? இப்போ பாருங்கள், உன்னுடைய பையை எடு, take your bag. புக்கை எடு, take your book. உன் ஹோம்ஒர்க்கை முடிச்சிட்டியா? Have you finished your homework? லாஸ்ட்டாக கொஸ்டின் மார்க் வைக்கணுங்க. Have you finished your homework? படித்து முடித்த பிறகு உன்னுடைய ரூமை க்ளீன் பண்ணு. Clean your room after finishing. Clean your room after finishing. சீக்கிரம் வா, come soon. Hurry up அப்படின்னா சீக்கிரம். இன்று உனக்கு செய்ய நிறைய ஹோம்ஒர்க் இருக்குது. You have a lot of homework to do today. You have a lot of homework to do today. நான் ஏதாவது உதவி செய்யட்டுமா? Can I help you? Next பார்க்கலாம். நேரம் ஆயிடுச்சு. நேரம் ஆயிடுச்சு சொல்லுவோம் இல்லைங்களா? It's time. It's time. இந்த இட்ஸுங்கிறது தான் it is, இட்டீஸோட சுருக்க குறியீடு. It's time, நேரம் ஆயிடுச்சு. It's time அப்படின்னா நேரம் ஆயிடுச்சு அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? உன்னுடைய ஹோம்ஒர்க்கை பார்க்கலாமா? உன் ஹோம்ஒர்க்கை பார்க்கலாமா?
Let's see. Let's see your homework. Let's see your homework. உன்னுடைய ஹோம்ஒர்க்கை பார்க்கலாம். உன்னுடைய ஹோம்ஒர்க்கை பார்க்கலாம். Let's see your homework. Let's see your homework. உன்னுடைய ஹோம்ஒர்க்கை பார்க்கலாம். Let's see your homework. இன்று உன் வீட்டு பாடம் மிக குறைவு. இன்னைக்கு உன்னோட வீட்டு பாடம் ரொம்ப கம்மியாக கொடுத்துருக்காங்க, இன்னைக்கு கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? இன்னைக்கு உன்னோட வீட்டு பாடம் ரொம்ப கம்மியாக இருக்குது. எப்படி சொல்லலாம்? You have, உனக்கு இருக்கு, என்ன இருக்கு? You have sorry you have very little, கொஞ்சம் தான் இருக்கு. Very little homework today. Homework today. இன்னைக்கு உனக்கு கொஞ்சம் தான் ஹோம்ஒர்க் இருக்கு. You have very little homework today. You have very little homework today. இன்னைக்கு உனக்கு கொஞ்சம் தான் ஹோம்ஒர்க்கு இருக்கு. உன் உன்னுடைய பென்சில் பெட்டியை தர. உன்னுடைய பென்சில் பெட்டியை தர. எப்படி சொல்லலாம்? தரங்கிறதுக்கு என்ன verb? Open. Open your pencil box. Open your pencil box. உன்னோட பென்சில் பெட்டியை தர. Open your pencil box. இல்லை உன்னோட ஜாமெட்ரி பாக்ஸ்னு கூட சொல்லிக்கலாம். Open your geometry box. உன்னோட ஜாமெட்ரி பாக்ஸை தர. உன் பென்சிலை தொலைச்சிட்டியா? உன்னுடைய பென்சிலை பள்ளியிலேயே தொலைச்சிட்டியா அப்படின்னு கேட்போம் இல்லைங்களா? உன் பென்சிலை தொலைச்சி விட்டாயா பள்ளியில் அப்படின்னு கேட்போம் இல்லைங்களா? அதுக்கு எப்படி சொல்லலாம்? Have you have you மிஸ்டுன்னு சொல்லலாம், இல்லை லாஸ்ட்டுன்னு சொல்லலாம், என்ன வேணாலும் சொல்லிக்கலாம். Have you lost your pencil? Have you lost your pencil at school? ஸ்கூலில் தொலைச்சிட்டியா? அட் ஸ்கூல் அப்படின்னா பள்ளியில். பள்ளியில் உன்னோட பென்சிலை தொலைச்சிட்டியா அப்படின்னு கேட்குறோம். Have you lost your pencil at school? இப்போ இதே புக்கை நீ ஸ்கூலில் விட்டுட்டியா அப்படின்னா have you lost your book at school? Have you lost your book at school? உன்னுடைய ஸ்கூ இப்போ ஸ்கூலில் உன்னோட புக்கை தொலைச்சிட்டியா, இல்லை பென்சிலை தொலைச்சிட்டியா, அந்த மாதிரி கேட்கறதுக்கு இந்த மாதிரி பயன்படுத்திக்கலாம். Have you lost your pencil at school? உன் ஸ்கூலில் நீ பென்சிலை தொலைச்சிட்டியா அப்படின்னு கேட்குறோம். இதோட மூன்றாவது முறையாக நீ இதை செஞ்சிட்டு இருக்க. இதோட நீ மூன்றாவது முறையாக இதை செஞ்சுக்கிட்டு இருக்க. எப்படி சொல்லலாம்? This is time sorry this is third time. This is third time. This is third time you are Doing. You are doing this. இதோட இதை மூணாவது முறையாக நீ செஞ்சுக்கிட்டு இருக்க. இப்போ நம்ம அம்மா ஏதாவது ஸ்வீட் பண்ணலாம், இல்லை குழந்தைங்களே ஒரு சம்மையோ இல்லை ஒரு டிராயிங்கையோ அழைச்சி அழைச்சி திரும்ப செய்வாங்க. நம்ம அதை மூணாவது முறையாக நம்ம அதை பார்க்குறோன்னா சொல்லலாம், இதோட நீ மூணாவது முறையாக நீ இதை பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லலாம். அப்படின்னு சொல்லும்பொழுது இதை நீங்கள் சொல்லிக்கலாம். This is third time you are doing this. இதோட இதை நீ மூணாவது முறையாக நீ இதை பண்ணிக்கிட்டு இருக்க. This is third time you are doing. மீண்டும் அதை செய்யாதே. மீண்டும் அதை செய்யாதே. Let let me again சொல்லலாம் இல்லைங்களா? பாருங்க, மீண்டும் அதை செய்யாதே. Don't again it. மீண்டும் அதை செய்யாத. Don't again it. மீண்டும் அதை செய்யாத. நான் உனக்கு ஒரு புதிய பென்சில் தரட்டுமா? நான் உனக்கு ஒரு புது பென்சில் தரட்டுமா? எப்படி கேட்கலாம்? Let me let me give you. நான் உனக்கு ஒரு புதிய பென்சில் நான் உனக்கு தரேன். என்ன தரேன்? A new pencil. A new pencil. நான் உனக்கு ஒரு புதிய பென்சில் தரேன். Let me give you a new pencil. Let me give you a new pencil. பாருங்க, நேரம் ஆயிடுச்சு. Let's it's time. நேரம் ஆயிடுச்சு. It's time அப்படின்னாலே நேரம் ஆயிடுச்சுன்னு தான் அர்த்தம். ஓகேங்களா? உன் ஹோம்ஒர்க்கை பார்க்கலாம். உன்னோட ஹோம்ஒர்க்கை பார்க்கலாம். Let's see your homework. Let's see your homework. இன்று உன் வீட்டு பாடம் மிக குறைவு. இன்னைக்கு உன்னோட வீட்டு பாடம் ரொம்ப குறைவு. You have very little homework today. You have very little homework today. உன்னோட பென்சில் பெட்டியை தர. Open your pencil box. Open your pencil box. உன் பென்சிலை பள்ளியிலே தொலைச்சிட்டியா? Have you lost your pencil at school? Have you lost your pencil at school? இந்த இடத்துல லாஸ்ட்டுக்கு பதிலாக மிஸ்டு கூட சேர்த்துக்கலாம். Have you missed என்ன வேணாலும் சொல்லிக்கலாம். ஓகேங்களா? Have you missed your pencil at school? உன்னுடைய பென்சிலை நீ ஸ்கூலில் தொலைச்சிட்டியா? இத் இதோட நீ மூணாவது முறையாக இதை நீ செஞ்சுக்கிட்டு இருக்க. This is the third time you are doing this. This is the third time you are doing this. மீண்டும் இதை செய்யாத. Don't again it. Don't again it. நான் உனக்கு ஒரு பெரிய ஒரு புதிய பென்சில் தரேன். நான் உனக்கு புதுசாக ஒரு பென்சில் தரேன். Let me give you a new pencil. Let me give you a new pencil. Next போகலாங்களா?
இப்போ பாருங்க, ஷார்ப்பனரை எடுத்து நீ கூர்மையாக்கு, உன்னுடைய ஷார்ப்பனர் எடுத்து உன் பென்சிலை கூர்மையாக்கு அப்படின்னு சொல் பசங்களை சொன்னல, பென்சிலை எடு, அதை அந்த பென்சிலை வந்து ஷார்ப் பண்ணு சொல்லுவோம் இல்லைங்களா? அதை எப்படி சொல்லலாம்? Take the sharpener, take the sharpener, take the sharpener. ஷார்ப்பனரை எடுத்து என்ன செய்யணும்? ஷார்பன் பண்ணணும். And sharpen your pencil, your pencil. உன்னுடைய ஷார்ப்பனரை எடுத்து உன் பென்சிலை ஷார்ப் பண்ணு, கூர்மையாக்கு. Take the sharpener and sharpen your pencil. ஷார்பன்னா கூர்மையாக்குறது. Take the sharpener and sharpen your pencil. அப்புறம் பாருங்க, நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா, நீ மூணாவது கணக்கு செய், நீ நாலாவது கணக்கு செய் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அதை எப்படி சொல்லலாம்? நீ வந்து நாலாவது கணக்கு செய். Do the fourth sum, do the fourth sum. நீ நாலாவது கணக்கு செய். அந்த நீங்கிறது இங்கே மறைஞ்சு இருக்குங்க. Do the fourth sum, do the fourth sum அப்படின்னா நாலாவது கணக்கை செய்யி அப்படின்னு அர்த்தம். அதை சரியாக செய்யி, அதை சரியாக செய்யி. எப்படி சொல்லலாம்? Do it correct. அதை சரியாக செய். Do it correct. அதை சரியாக செய். அதை சத்தமாக படி, அதை சத்தமாக படி. எப்படி சொல்லலாம்? Read it. இதை படி. எப்படி படி? லவுடு. அதை சத்தமாக படி அப்படின்னா read it loud. அதை சத்தமாக படி. இந்த வார்த்தை என்ன அர்த்தம்? இந்த வார்த்தைக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்போம் இல்லைங்களா? அதை எப்படி கேட்கலாம்? What does what does this word this word mean? What does this word mean? இந்த வார்த்தை இந்த வார்த்தைக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்போம் இல்லைங்களா? What does this word mean? இந்த வார்த்தைக்கு என்ன அர்த்தம்? What does this word mean? உன் கையெழுத்து அழகா இருக்கு. உன்னுடைய கையெழுத்து அழகா இருக்கு. எப்படி சொல்லலாம்? Your handwriting Your handwriting is beautiful. Your handwriting is beautiful. உன்னுடைய கையெழுத்து அழகாக இருக்கு. Your handwriting is beautiful. பேப்பரை வந்து வீணடிக்காத, பேப்பரை வீணாக்காத அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? Don't waste the paper. Don't waste எதை? பேப்பரை. Don't waste the paper. Don't waste the food. ஃபுட்டை வீணாக்காத. என்ன வேணாலும் சொல்லலாம். அந்த டோன்ட் ஏற்கனவே நம்ம வீடியோ பார்த்துருக்குறோம். அதில் நிறைய சென்டென்ஸ் don't வச்சு நம்ம சொல்லியிருக்கோம். அந்த வீடியோவை பாருங்கள். Don't waste the paper. பேப்பரை வீணாக்காத. Don't waste the water. தண்ணியை வீணாக்காத. Don't waste your time. உன்னுடைய டைமை வீணாக்காத. இப்படி நிறைய சொல்லலாம். ஓகேங்களா? ஒரு படம் வர, ஒரு படம் வர. Draw a picture. Draw a picture. ஒரு படம் வர. Draw a picture. இப்போ பாருங்க, ஷார்ப்பனரை எடுத்து பென்சிலை கூராக்கு. Take the sharpener and sharpen your pencil. Take the sharpener and sharpen your pencil. நாலாவது கணக்கை செய். Do the fourth sum. Do the fourth sum. அதை சரியா செய். Do it correct. Do it correct. அதை சத்தமாக படி. Read it loud. Read it loud. இந்த வார்த்தைக்கு என்ன அர்த்தம்? What does this word mean? What does this word mean? உன் கையெழுத்து அழகா இருக்கு. Your handwriting is beautiful. Your handwriting is beautiful. பேப்பரை வீணடிக்காத, பேப்பர் இல்லைன்னா வீணாக்காத சொல்லுவோம் இல்லைங்களா? Don't waste the paper. Don't waste the paper. ஒரு படம் வர. Draw a picture. Draw a picture. Next பாருங்க, நேராக கோடு போடுறதுக்கு நீ வந்து ரூலரை பயன்படுத்து, ஸ்கேலை பயன்படுத்து அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அதை எப்படி சொல்லலாம்? Please use ruler. நேராக கோடு போடுறதுக்கு நீ ஒரு ரூலரை பயன்படுத்து. ரூலர்னா ஸ்கேலுன்னு சொல்லுவோம் இல்லைங்களா? ரூலர் இல்லைன்னா இப்படி இந்த ரோல் இப்படி உருண்டையாக இருக்கும் இல்லைங்களா? அது அதை கூட ரூலர்னு தான் சொல்லுவாங்க. இல்லை ஸ்கேல் கூட சொல்லலாம். ஓகேங்களா? Please use a ruler. நீ ஒரு ரூலரை பயன்படுத்து. எதுக்கு? ஃபார் ஸ்ட்ரைட் லைனுக்கு.
ஸ்ட்ரைட் லைனுக்கு. சரியா? பாருங்க, ஸ்ட்ரைட் லைன்னா அதாவது நேர்கோடு போடுறதுக்கு நீ உன்னுடைய ரூலரை பயன்படுத்து. Please use a ruler for straight lines. For straight lines. Ruler, sorry பேசிக்கிட்டே எழுதுறதும் ரூலர். அடுத்து பாருங்க, மணி அடிக்கும் முன் உன்னுடைய ஒர்க்கை முடிச்சிரு. மணி அடிக்கிறதுக்கு முன்னாடியே உன்னுடைய ஒர்க்கை முடிச்சிடு. எப்படி சொல்லலாம்? Finish finish your finish the work அப்படி கூட சொல்லிக்கலாம். இல்லைனா ஃபினிஷ் your work என்ன வேணாலும் சொல்லலாம். ஓகேங்களா? Finish your work before the bell rings. Bell அடிக்கிறதுக்கு முன்னாடியே உன்னுடைய ஒர்க்கை முடிச்சிரு, அதை தான் சொல்கிறோம். Finish your work before the bell rings. Bell அடிக்கிறதுக்கு முன்னாடியே உன்னுடைய ஒர்க்கை முடிச்சிரு அப்படின்னு சொல்கிறோம். உன் பெயரை மேலே எழுத மறந்துடாத. இப்போ நம்ம எக்ஸாம் ஹாலெல்லாம் சொல்லுவோம்ல, சொல்லுவோம் இல்லைங்களா, உங்களோட பேரை மேலே எழுத மறந்துடாதீங்க அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அப்போ எப்படி சொல்லலாம்? Don't forget. Don't ஃபர்கெட்னா மறந்துடாத. எதை மறந்துடாத? டு ரைட், எழுத. எழுத மறந்துடாத. எதை? Your name. Your, இது ஓங்க, your name எங்க? On the top. On the top. மேலே எழுத, உன்னுடைய பெயரை உன்னுடைய பெயரை மேலே மேலே எழுத மறந்துடாத. Don't forget to write your name on the top. Your name on the top. உன் பாட புத்தகத்தில் இருபதாம் பக்கத்தை தர, உன்னோட புத்தகத்தில் இருபதாம் பக்கத்தை எடு அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? உன் பாட புத்தகத்தில் இருபதாம் பக்கத்தை எடு எப்படி சொல்லலாம்? Turn to page. Turn to page. எந்த பக்கம்? Twenty in your text book. Twenty in your text book. உன்னோட டெக்ஸ்ட் புக்கில் இருபதாம் பக்கத்தை திருப்பு அப்படின்னு சொல்கிறோம். Turn to page. Turn to பேஜ்னா பக்கத்தை திருப்பு. எந்த பக்கத்தை? டுவெண்ட்டி, இருபதாம் பக்கத்தை திருப்பு. எதில்? இன் your text புக்கில். உன்னுடைய டெக்ஸ்ட் புக்கில் இருபதாம் பக்கத்தை எடு திருப்பு அப்படின்னு அர்த்தம். Turn to page twenty in your text book. முக்கியமான பாயிண்ட்டை அண்டர்லைன் பண்ணு. முக்கியமான ப படிங்க, படிச்சுட்டே அதில் முக்கியமான பாயிண்ட்லாம் வந்துச்சுன்னா அண்டர்லைன் பண்ணு அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அதை எப்படி சொல்லலாம்?
Please underline, please underline எதை? The important, please underline the important points. முக்கியமான பாயிண்ட்ஸ் எல்லாம் அண்டர்லைன் பண்ணு சொல்லுவோம் இல்லைங்களா? Please underline the important points. முக்கியமான பாயிண்ட்ஸ் எல்லாம் அண்டர்லைன் பண்ணு. அடுத்த பத்திய வா அடுத்த.